வணக்கம். கலியுகத்தின் இந்த யுகமாற்றம் நிகழும் இந்த தருணத்தில் ஆஞ்சநேயரோட பங்கு என்ன? பதிமூன்றாம் நூற்றாண்டில் தத்தாத்திரேயரின் அவதாரமான ஸ்ரீ வல்லப சுவாமி அவர்களின் சரித்திரத்தில் இதை பற்றி ஒரு தகவல் இருக்குது. அது வந்து அவர் அவரோட காலகட்டம் வந்து பதிமூன்றாம் நூற்றாண்டு. அவர் வந்து அந்த சரித்திரத்தில் ஒரு விஷயம் சொல்கிறார். ஆஞ்சநேயர்கிட்ட ஒரு உத்தரவு சொல்கிறார். வருங்காலத்தில் நீங்கள் வந்து மக்களை அருள் புரியும் பொருட்டு நீங்கள் வந்து ஒரு அவதாரம் எடுக்கணும் அப்படின்னு சொல்கிறார். அப்போது ஆஞ்சநேயர் சொல்கிறாரு, ஐயா என்னால் உங்களை விட்டு பிரிஞ்சிருக்க முடியாது, நீங்கள் என்னோடு கலந்து இருக்கணும், நான் அவதாரம் எடுக்கிறேன், ஆனால் நீங்கள் வந்து என்னோடு கலந்து இருக்கணும் அப்படின்னு ஒரு வரத்தை கேட்டு வாங்கி, அதாவது பதினெட்டாம் நூற்றாண்டில் ஆஞ்சநேயர் வந்து சாய்பாபாவாக பிறந்தார். அவர் தான் வந்து மக்களுக்கு கேட்கும் வரமெல்லாம் அளிக்கும் ஒரு ஒரு குருநாதராக, ஒரு இஷ்ட தெய்வமாக பல பேரை வழி நடத்தி வர்றார் இந்த காலகட்டத்தில். இப்போது அடுத்த யுகமாற்றம் இந்த காலகட்டத்தில் என்ன கடமை செய்ய உள்ளார் என்று பார்த்தோமே ஆனால், பவிஷ்ய மாலிகா இது இது குறித்து தெளிவாக சொல்கிறது. அதாவது ஆஞ்சநேயர் இந்த யுகமாற்றம் நிகழும் அந்த சந்திக்காலம், புதிய யுகம் மலரும் அந்த சமயத்தில் தான் என்ன செய்ய வேண்டும், அசுரர்களை நாசம் செய்ய வேண்டுமா என்று விஷ்ணுவிடம் ஒரு கேள்வி, ஒரு விண்ணப்பம் வைக்கிறார். அதற்கு விஷ்ணுவானவர் என்ன சொல்கிறார்னா, வேண்டாம், நீங்கள் வந்து பக்தர்களையும் மக்களையும் காக்க வேண்டும், காத்தருள வேண்டும். ஏன்னா வந்து தான் வந்து பெருமாள், அதாவது விஷ்ணு, இந்த யுகத்தில் ஒரு புது முறையில் வந்து அசுரர்களையும் துஷ்டர்களையும் விநாசம் செய்ய உள்ளா உள்ளார். நான் துஷ்டர்களை இதுவரைக்கும் இதுவரைக்கும் இந்த ஒம்பது முந்தைய அவதாரங்களில் செய்ய வதம் செய்யாத ஒரு புதிய விதத்தில் நான் வந்து அவங்கள அவங்கள வதம் செய்ய போகிறேன். அவங்கள அவங்களுக்குள்ளேயே மோத விட்டு அவங்களே அழிந்து போகும்படி நாம் இது பண்ண போகிறோம். அதாவது துஷ்டர்களை துஷ்டர்களாலே அகற்றப் போகிறோம் அப்படின்ற ஒரு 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 புதிய ஒரு முறையை வந்து கையாளுவார் அப்படின்னு இங்கே சொல்கிறாரு பவிஷ்ய மாலிகாவில். இப்போது தத்தாத்திரேயரும் பவிஷ்ய இவரும் பெருமாளும் விஷ்ணுவும் வேறு வேறு கிடையாது. தத்தாத்திரேயரும் பெருமாளும் ஒரே இதுதான், விஷ்ணு தான் அவரும். ஸோ அதனால் வந்து நம்ம குழப்பிக்கக்கூடாது.
தத்தாத்திரேயர் வந்து ஒரு மும்மூர்த்திகளின் அம்சம்தான். ஆனால் வந்து அடிப்படையில் அட் the core பார்த்தீங்கன்னாக்கா, மையத்தின் பார்த்தீங்கன்னா அவர் வந்து பெருமாளோட ஒரு அம்சம்தான். அவரும் தத்தாத்திரேயரோட சகோ சகோதரிக்கு வந்து அனகா தேவின்னு சொல்லுவாங்க. இது வந்து பார்வதி தேவியோட ஒரு இன்னொரு அம்சம். ஸோ அண்ணன் தங்கச்சி ட்வின்ஸாக வந்து அத்திரி மகரிஷிக்கு அவங்க பிறக்கிறாங்க. அந்த ஒரு வரலாறும் இருக்குது, அந்த ஒரு கதையும் இருக்குது. ஆகையால் பக்தர்கள் இந்த யுக மாற்றம் நிகழும் இந்த தருணத்தில், யுக சங்கமத்தில் ஆஞ்சநேயரை வழிபட்டு நற்கதி அடையும்படி தாழ்மையுடன் வேண்டிக் கொள்கிறேன். நன்றி, வணக்கம்.